வணக்கம். நாட்டையே உலுக்கி எடுத்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் நீதிமன்றம் ஒரு சிறப்பான தீர்ப்பை அளித்திருக்கிறது. 9 குற்றவாளிகளுக்கும் சாகும் வரை சிறையிலேயே இருக்க வேண்டும் என்கிற ஆயுள் தண்டனையை வழங்கியிருக்கிறது. தமிழ்நாடே இதை கைத்தட்டி வரவேற்கிறது. இந்த சிறப்பான தீர்ப்பு வருவதற்கு காரணமாக இருந்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சியும் அவருக்கு கீழ் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய காவல்துறைக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த இடத்துல நம்ம ஒன்று சொல்லியாகணும். முதன் முதலாக ஒரு பெண்மணி இல்லையா, இது பாதிக்கப்பட்ட பெண்மணி போய் வந்து புகார் கொடுக்குறாங்க. அந்த பெண்மணியை இந்த நேரத்தில் நினைத்து நிச்சயமாக பெருமைப்பட வேண்டியிருக்கிறது. அவர் மட்டும் அன்றைக்கு துணிச்சலாக புகார் கொடுக்கவில்லை என்றால் முழுவதுமாக மூடி மறைத்திருப்பார்கள் இந்த கயவர்கள். எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி காலத்தில் தான் இப்படிப்பட்ட சம்பவம் நடந்தது. இப்படிப்பட்ட சம்பவம் நடந்து முடிஞ்சதுமே எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார் தெரியுமா? இந்த மாதிரி ஒன்றெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னார். ஆனால் இந்த முதல்ல ஒரு பெண் புகார் கொடுத்து சில நாட்களுக்குள் ஒரே நாளில் 100க்கும் அதிகமான பெண்கள் இந்த கூட்டத்தால் பாதிக்கப்பட்டிருப்பதாக புகார் அளித்தார். ஒரே நாளில் 100க்கும் அதிகமான பெண்கள் வந்து புகார் கொடுக்குறாங்க. இப்போ ஊடகங்கள் எல்லாமே எழுத துவங்குகிறார்கள். நக்கீரன் மாதிரியான இதழ்களெல்லாம் இதில் மிக முக்கியமாக களத்தில் நின்று பணியாற்றியது. அதில் நக்கீரன் நிருபர் மீதெல்லாம் கடுமையான வழக்குகள் பாய்ந்தது. இதில் பொள்ளாச்சி ஜெயராமன் ஒருத்தன், உங்களுக்கெல்லாம் தெரியும், அதிமுக அவன் பெரிய இவன் நினச்சிட்டு இருக்கிறான். அவன் நேரடியாகவே எல்லாரையும் மிரட்ட ஆரம்பிக்கிறான். ஏன்னா அவனுடைய உறவினர் இந்த வழக்கில் ஒரு மிக முக்கியமான குற்றவாளி, இந்த பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தில் மிக முக்கியமான குற்றவாளி. இவன் உடனடியாக என்னன்னா அதிகாரம் கையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் மிரட்ட ஆரம்பித்தான். சர்வசாதாரணமாக இதையும் ஊடகங்கள் கொண்டு வந்தாங்க. ஆனால் இறுதியில் இன்றைக்கு என்ன நடந்திருக்கு? உண்மை வென்றிருக்கிறது. இந்த கயவர்கள் கூட்டம் இன்னைக்கு சிறையில் இருக்கிறாங்க, சாகிற வரைக்கும் இருக்கணும். இன்னும் இவங்க மேல்முறையீட்டுக்கு போனாலும் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றமாகட்டும் உயர் நீதிமன்றம் எந்த நீதிமன்றத்தில் சென்றாலும் இந்த வழக்கை இப்படியே தீர்ப்பு சொல்லும்படியான விஷயமாக மாற்ற வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக சொல்ல வேண்டிய விஷயம். நான் என்ன கேட்குறேன்னா, எடப்பாடிலாம் இன்னைக்கு எங்கே போய் சேர்ந்திருக்கிறாருங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? குஜராத்தில் பில்கிஸ் பானு என்று சொல்லக்கூடிய சகோதரி, அவர்களுக்கு என்ன நடந்தது அப்படின்லாம் நான் சொல்ல விரும்பலை. அந்த குற்றவாளிகள், RSSஐ சார்ந்த குற்றவாளிகள் வெளியே வரும்போது லெட்டு கொடுத்து பூமாலை போட்டு வரவேற்ற காட்சியை பார்த்தோம். அந்த கட்சி கூட தான் இன்னைக்கு எடப்பாடி கூட்டணி வைத்திருக்கிறார். எடப்பாடியினுடைய ஆட்சி காலத்தில் எடப்பாடியினுடைய ஆட்சி எப்படி இருந்தது அப்படிங்கிறது இந்த பொள்ளாச்சி சம்பவம் வந்து யாரும் மறந்துவிட முடியாது. அப்போ ரெண்டு கட்சியும் சேர்ந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் களத்தில் நிற்க போகிறானுங்க. தமிழ்நாடு என்ன பண்ணணும், நான் என்ன பண்ணணுங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கே நான் சொல்லிடுறேன். ரெண்டு கட்சி, ஒன்று பாலியல் ஜல்சா கட்சி என்று தமிழ்நாட்டு மக்களால் சொல்லப்படக்கூடிய கட்சி, இன்னொன்று எடப்பாடியினுடைய இன்றைய அதிமுக இல்லையா? தமிழ்நாட்டு பெண்களுக்கு எடப்பாடியின் ஆட்சி காலத்தில் என்ன மாதிரியான சிக்கல்கள் இருந்தது? ஒன்றும் இல்லைங்க. நீ நேர்மையாக இருந்திருந்தானா என்ன பண்ணணும்?
வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை மேற்கொண்டு எவனா இருந்தா என்ன? ஆனால் நீ எப்படி ஒரு சம்பவமே நடக்கலைன்னு சொன்ன. சாத்தான்குளம் சம்பவத்தில் என்ன சொன்ன? ஒன்றுமில்ல. தூத்துக்குடி சம்பவத்தில் என்ன சொன்ன? நான் டிவி பார்த்தா நானே தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னேன். எவ்வளவு மோசமான ஆட்சி நடந்தது எடப்பாடியுடைய காலகட்டத்தில் இல்லையா? அப்போ எடப்பாடி இந்த வழக்கை, மதிப்புக்குரிய கனிமொழி சொல்கிற மாதிரி இந்த வழக்கை மூடி மறைக்க முயற்சி செய்தார்கள். இந்த இப்படி ஒரு சம்பவமே நடக்கலை அப்படின்னு முழுசா நீங்கள் இதில் குறிப்பாக பார்க்க வேண்டியிருக்கிறது. தமிழ்நாட்டு காவல்துறையும் தற்போதைய முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான அரசையும் மிகப்பெரிய அளவில் பாராட்டியாகணும். என்ன தெரியுமா? இவனுங்க ஆட்சி காலத்தில் நடக்கிற ஒரு சம்பவம், காவல்துறையை வச்சு எல்லா ஆதாரங்களையும் இவனுங்க அழிச்சிருவானுங்க. பெரும்பான்மையான ஆதாரங்களை அழிச்சிட்டானுங்க. கடைசியில் அதை கொண்டு வர வேண்டியது இருக்குது. இன்னொன்று, மிரட்டப்பட்டார்கள். இந்த புகார் கொடுக்கப்பட்ட பெண்கள், பெண்களுடைய உறவினர்கள் எல்லாம் கடுமையான முறையில் மிரட்டப்பட்டார்கள். ஆனால் திமுக அரசு வந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் தைரியத்தை கொடுத்து வரவழைச்சு இவங்க கிட்ட இருந்து பல்வேறு விஷயங்களை வாங்கி ஆதாரத்தை சேர்த்து அதன் மூலமாகத்தான் நீதிமன்றத்தில், ஏன்னா நீதிமன்றம் உங்களுக்கு எப்போவுமே தெரியும், நீதிமன்றம் என்ன ஆதாரம் வேணும். அவங்களுக்கு ஆதாரம் இருந்தால் தான் அவங்க தீர்ப்பு சரியாக இருக்க முடியும். ஆதாரங்களை நம்ம சரியாக கொடுக்கலன்னா போச்சு. ஆதாரங்கள் யார் கொடுக்கணும்? எந்த ஆட்சி அதிகாரம் இருக்குதோ அந்த ஆட்சி அதிகாரத்திற்கு கீழ் இருக்கக்கூடிய காவல்துறையினர் தான் கொண்டு போய் கொடுக்கணும். அப்போ இவங்க எடப்பாடியினுடைய ஆட்சியில் நடந்த சம்பவத்தில் பெரும்பாலான விஷயங்களை எல்லாத்தையும் மறைச்சிருப்பானுங்க. ஆனால் மீண்டும் அதை சரியான முறையில் அதை விசாரித்து எல்லா ஆதாரங்களையும் வழங்கியதன் மூலமாகத்தான் இவ்வளவு மகத்தான தீர்ப்பை நீதிமன்றம் அளித்திருக்கிறது. இனி தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான கயவர்கள் பெண்கள் விஷயத்தில் ஏதாவது யோசிச்சானுங்களே, இதுதான்டா, இதுதான் தமிழ்நாடு, இதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சி அப்படிங்கிறத முழுமையாக தெரிந்து கொண்டால் நல்லது. இதில் இன்னொரு சிக்கலான விஷயம், இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, இந்த எடப்பாடியும் பாஜகவும் சேர்ந்து வருகிற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்களை சந்திக்க வருவார்கள். ரெண்டு கட்சியுமே எப்படிப்பட்ட கட்சி என்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். ஆனால் பொள்ளாச்சி சம்பவத்தை எந்த தமிழ்நாட்டு மக்களும் மறக்க மாட்டார். எந்த முகத்தோடு எடப்பாடி வந்து மக்கள்கிட்ட வாக்கு கேட்பான் சொல்லுங்க? எந்த முகத்தோட வருவான்? எப்படி அவனால் வாக்கு கேட்க முடியும்? இன்னைக்கு இப்போ போகிற இடத்தெல்லாம் பிஜேபி அதிமுகன்னு சொல்கிறானுங்க. என்ன சொல்கிறானுங்க? ஐயோயோ தமிழ்நாட்டில் கிரைம் ரேட்டு பயங்கரமாக எகிரிடுச்சு, இங்கே யாருக்கும் பாதுகாப்பு இல்லைன்னு கூவிட்டு இருக்கிறானுங்க இல்லையா? ஒரு உண்மையை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஏன் தமிழ்நாடு வந்து இந்தியாவில் அதிகமான கிரைம் நடக்கக்கூடிய இடத்துல ஒரு 5வது இடத்துல 6வது இடத்துல இருக்கு? அது காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய கிரைம் குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்றன. உத்தரப்பிரதேசத்திலேயோ குஜராத்லேயோ அது நடக்குதா? இல்லை. இப்போ சமீபத்தில் உங்களுக்கு தெரியும் தானே, குஜராத்தில் கொரோனா தொற்று நோயால் இறந்தவர்களுடைய எண்ணிக்கைன்னு மோடி கணக்கு காட்டினது இப்படி 5000 சொச்சம். ஆனால் இன்னைக்கு 20 லட்சம்னு கணக்கு வந்திருக்கு. எவ்வளவு மறைச்சிருக்கிறாருங்க, எத்தனை மடங்கு மறைச்சிருக்கிறானுங்க. அப்படி தமிழ்நாடு செய்ததில்லை.
தமிழ்நாடு செய்யப்போவதும் இல்லை. அதனால தான் இது. ஆனால் இன்றைக்கி சமூக ஊடகங்களே மற்ற இடங்களே ஏதோ தமிழ்நாடு வந்து மிகப்பெரிய அளவில் சட்ட ஒழுங்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கூவிக்கொண்டே இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்படி கூவிக்கொண்டிருப்பவர்களுக்கும் முதல்வர் ஸ்டாலின் ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறார். பொள்ளாச்சி வழக்கில் இப்படிப்பட்ட தீர்ப்பு வருவதற்கு மிக முக்கியமான காரணமாக அவருடைய ஆட்சியும் இந்த காவல்துறையும் இருந்திருக்கிறது என்பதை மீண்டும் மக்களுக்கு தெரியப்படுத்துகிறார். ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன் நான். இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழக அரசு கொடுக்க வேண்டும், காவல்துறை கொடுக்க வேண்டும். ஏன்னா இவர்களையெல்லாம் இனி மிரட்ட பார்ப்பாங்க, பணியை வைக்க முயற்சி செய்வார்கள், பணம் கொடுத்து ஏதாவது பண்ண முயற்சி செய்வாங்க. ஆனால் எதற்கும் அனுமதிக்காமல் அந்த பிள்ளைகளுக்கு தகுந்த பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது நம்முடைய காவல்துறையினுடைய நம்முடைய அரசினுடைய பொறுப்பு. அதை செய்வார்கள் என்று நினைக்கிறேன். கூடுதலாக ஒரு செய்தி, வருகிற சட்டமன்ற தேர்தலில் இன்னும் ஒரு வருடத்துக்குள்ள அது வருது. அப்போது எடப்பாடியும் பாஜகவும் சேர்ந்து தோள் மேலே போட்டுக்கிட்டு வருவானுங்க நம்மக்கிட்ட வாக்கு கேட்பதற்கு. அப்போது நீங்கள் அவர்களை பார்த்து என்ன சொல்ல போகிறீர்கள் என்பதுதான் முக்கியமான கேள்வி. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.